நாராயணா. மகர ராசி அன்பர்களே, மகர ராசியில உத்திராடம் மூணாம் பா மூணு பாதம், உத்திராடம் மூணு பாதம், ரெண்டு மூணு நாலு, திருவோணம் நாலு பாதம், அவிட்டம் ரெண்டு பாதம். உத்திராடங்கிறது சூரியனோட நட்சத்திரம், திருவோணங்கிறது சந்திரனோட நட்சத்திரம், அவிட்டம்ங்கிறது செவ்வாயோட நட்சத்திரம். இந்த மூணுமே நன்னா இருக்கு. இந்த சூரியன் பார்த்தீங்கன்னா பத்துல வந்திருக்கு, ராசிக்கு பத்துல வந்திருக்கு. அப்போ பத்துல வந்தா பதவியை பறிக்கும்னு சொல்வா இல்லையா? அப்படி இல்லை. பத்தாம் இடம்ங்கிறது கர்மா, உங்களுக்கான கடமைக்கான நேரம். என்ன கடமை? அப்பா அம்மாவை காப்பாத்துறது, மாமனார் மாமியாரை காப்பாத்துறது, குழந்தைகளை காப்பாத்துறது, படிக்க வைக்கிறது, கல்யாணம் பண்ணி கொடுக்கறது, இந்த மாதிரியான நிகழ்வுகளுக்கான அஸ்திவாரம். சனினாலே கர்மா, சனி கர்மாதிபதி. சனி வந்து கண்டிப்பான வாத்தியார், அடிச்சு பின்னிடுவார் தப்பு பண்ணீங்கன்னா. உங்க ராசி அதிபதி அவர் ரெண்டுல உட்காந்துருக்கார், பார்த்துட்டு இருக்கார் உங்களை. தர்மம் பண்ணுங்கோ, நல்லது நடக்கும். இந்த ராசியில இருக்கிறவாளுக்கு, சொந்த தொழில் பண்றவாளுக்கு, அவளுக்கு புதிய வாய்ப்புகள் தேடும்போது வார்த்தைகளை வாக்குகளை கவனமா கொடுக்கணும். அதே போல நேர்மை முக்கியம். சொந்த தொழில் பண்றவாளுக்கு ரொம்ப முக்கியம். மகர ராசிக்காரர்களுக்கு நேர்மை. ஆமா, தப்பு பண்ணிட்டேன், தெரியாம நடந்து கொடுத்துன்னு ஒத்துக்கோங்க, மறைக்கிறதே வேண்டாம். சனி பார்த்துட்டு இருக்கார். அதே போல உத்தியோகம் பண்றவா, மகர ராசிக்காரர்ல உத்தியோகம் பண்றா, தப்பு நடந்து படுத்துன்னா ஒத்துக்கோங்க, உண்மையை சொல்லுங்க, நேர்மையா நடந்துக்கோங்க, அது உங்களை படுத்தாது. ஓகே, ஏழரை சனி படுத்தும் அப்படிம்பா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. பாத சனி, சனியெல்லாம் விட போகிறது அப்படிம்பா. சனி உங்களை படுத்தாது, உங்களை கரி சரி பண்ணும். நீங்கள் தப்பு பண்ணால் சரி பண்ணும், தப்பு பண்ணால் தண்டனை கொடுக்கும், நல்லது பண்ணால் அள்ளி கொடுத்துரும், புண்ணியத்தை அள்ளி கொடுக்கும். அதனால உங்களுக்கு இன்னொன்று வந்து ராகு நன்னா இருக்கு மூணுல. அப்போது அந்நியர்களால் உங்களுக்கு நன்மை உண்டாகும். வேற மொழி, வேற இனம், வேற கல்ச்சர் உள்ளவால மூலமாக உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பெண்கள், முக்கியமாக பெண்கள் குடும்பத்தாரோட வாக்குவாதம் பண்ணுறதை தவிர்த்துடணும். ரெண்டுல சனி இருக்கு, டக்குன்னு வார்த்தையை கொட்டிடுவீங்க. ஓகே, கவனமாக இருக்கணும். சனி வந்து ரெட்ரோகிரேட், வக்கரமாக இருக்கு, ரிவர்ஸில் வருதுன்னு சொல்லுவாள். அப்போ கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும், வார்த்தைகளை விடுறதுல கவனமாக இருக்கணும். மற்றபடி உங்களுக்கு பெருசாக ப்ராப்ளம் வராது. ஸ்டூடெண்ட்ஸ், மகர ராசி குழந்தைகள், அவளுக்கு நல்ல படிப்புல ஞானம் அதிகமாகும். ஒன்பதுல கேது இருக்கு.
ஓகே, அதே போல் பதினொன்றில் சுக்கிரன் இருக்கு. அடுத்தது ரெண்டு நாள் கழிச்சு, ஒரு நாலு நாள் கழிச்சு புதனும் வந்துடுறது. மாணவர்களுக்கு புதிய வாய்ப்புகள், புதிய பாடங்களை படிக்கிறதுக்கான வாய்ப்புகள், புதிய கல்விக்கான வாய்ப்புகள், வெளிநாடு வாய்ப்புகள் நல்லா இருக்கும். அதே போல் வெளிநாட்டில் வேலை பண்ணுறவா, இந்தியாவில் பிறந்துட்டு இந்தியாவுக்கு வெளியில் வேலை பண்ணுறவா, சொந்த ஊரை விட்டு அசலூரில் போயிருக்குவா. பரதேசம்னாலே பிறந்த இடத்த விட்டு வேற, நம்ம ஃபாரின்னு வச்சுக்கலாம், பக்கத்து மாநிலம்னு வச்சுக்கலாம், பக்கத்து ஊர்னு வச்சுக்கலாம், பக்கத்து மாவட்டம்னு வச்சுக்கலாம். சொந்த ஊரை விட்டு வெளியூரில் வசிக்கிறவங்க அவளுக்கு ஏற்ற காலம் இது. ஒரு புதிய வாய்ப்பு, வேலையில் முன்னேற்றம், தொழிலில் முன்னேற்றம், பெண்களுக்கு நிறைய முன்னேற்றம், அதே போல் ஒரு புதிய உத்தியோக வாய்ப்புகள், இதுக்கெல்லாம் நிறைய சான்ஸ் இருக்கு. என்ன ஒன்றுன்னா, எங்கே இன்டர்வியூக்கு போனால் கூட நேர்மையாக பதில் சொல்லுங்க, என்ன தெரியுமோ அதை சொல்லுங்க. மகர ராசி மட்டும், மற்ற ராசிக்கு நான் சொல்லவே இல்லை, மகர ராசிக்கு மட்டும் இந்த மாதம் ஐப்பசி மாதம் உண்மையும் நேர்மையும் ரொம்ப ரொம்ப முக்கியம். கன்னி ராசிக்கு கொஞ்சம் வாக்கு விடுறதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆனால் மகர ராசிக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நேர்மையாக இருக்கணும், பொய் சொல்லக்கூடாது, சத்தியத்தை தவிர எதுவும் பண்ணக்கூடாது. தர்மம் நிறைய பண்ணுங்க, கர்மா ஆரம்பிக்கிறது, அதனால தர்மம் நிறைய பண்ணுங்க. மகர ராசிக்காரால குழந்தையை எதிர்பார்த்துட்டு இருக்கவாளுக்கு இந்த மாசத்துல சந்திரனும் செவ்வாயும் கூடுற நேரம் கண்டிப்பா அந்த நாள் வரும்போது, இந்த மாசத்துல நாலு தடவை வருது. அப்படி வரும்போது கண்டிப்பா குழந்தை உண்டாகும். மகர ராசியில குழந்தையை எதிர்பார்த்தவாளுக்கு. வீடு சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவாளுக்கு கொஞ்சம் கவனமா இருக்கணும். வீடு வாங்குற முயற்சி இருக்கிறவான்றவா கொஞ்சம் ஒரு மாசம் ஒத்தி போடணும். இந்த மாசம் நீங்க வ வழிபட வேண்டியது அம்மன், மதுரகாளி அம்மன், சிறுவாச்சூர் மதுரகாளி அம்மன். ஓகே, அந்த மதுரகாளி அம்மனை சேவிச்சா மனசுல தியானம் பண்ணிக்கோங்க. அல்லது இல்லைங்க எங்களுக்கெல்லாம் அங்கே அவ்வளோ தூரம் போய் அதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னா குலதெய்வம், குலதெய்வம் அம்மன் இருந்தால் நல்லதாக இருக்கும். குலதெய்வ வழிபாடும் நல்லது தரும். அருகில் இருக்கிற அம்மன் கோயிலுக்கு போகும். ஓகே, வெள்ளிக்கிழமை இப்போ நவராத்திரி வேற ஆயிடுச்சு, இப்போலேருந்து ஐப்பசிக்கு முன்னாடியே இந்த நவராத்திரியிலையும் நீங்கள் அம்மன் சேவிக்கிறது இப்போலேருந்து நல்லது தரும், கஷ்டங்களை குறைக்கும். மற்றபடி மகர ராசிக்காரர்களுக்கு நேர்மை ரொம்ப முக்கியம். மற்ற பா பாக்கி எல்லாம் வந்துவிடும், ஈஸியாக வந்துவிடும். அம்பாளை சேவிங்கோ, மதுரகாளி அம்மனை சேவிங்கோ, நன்னாயிடும். நாராயணா.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் nine four four three five five four two four four.